உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் ஆண்டவன்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து சாந்தன் யாழ்ப்பாணம் பள்ளிக்கிட்டு நிற்கிது போகிறதுக்கு.
அவசர அவசரமாக நிற்கிறேன். அதுக்கிடையில நீ எடுத்து கொண்டு வந்து விட்டு கிடக்கு.
ம் நானும் நெல்லியடிக்கு போகணும். மரிசாது கொஞ்சம் பள்ளிக்கூடத்துக்கு தேவையான பொருள் எழுதி வச்சுட்டு போட்டார். அப்போ நான் தான் போய் வேண்ட போக போகிறேன். இப்போ அதுக்கிடையில் வந்து ஒரு கஞ்சி, சும்மா சிவப்பரிசி கஞ்சியில் கஞ்சிக்குள்ள உளுந்து போட்டு கஞ்சி வைக்க போகிறேன். நடுக செய்கிற சாப்பாடு அது.
நாங்கள் நாங்கள் பயறு போட்டு தான் வைக்கிறோம். நாங்கள் பயறு கஞ்சி
நாங்கள் பயிறு போட்டு வைக்கிறதும் இருக்குதான். இது உளுந்து கொஞ்சம் எடுத்து கிணக்கா இல்லை. இப்போ அரிசி போட போனால் ஒரு சிரங்க உளுந்தை வறுத்து போட்டு அரிசியோட கழுவி போட்டு இப்போ கஞ்சியாக காய்ச்சி குடிக்கிறோம். உளுந்து வாசத்தோடய அந்த கஞ்சி குடிக்கலாம். பெரிய சாப்பாடெல்லாம் சிம் சுலபமான சாப்பாடு, சின்ன சாப்பாடு தான். கஞ்சிக்குள்ள அது போட்டால் உளுந்து சத்தும் சேரப்போகுது.
கொண்டு கஞ்சியோட விட போது ஒரு ஆள்
காலமை சாப்பாடு. இப்போ நான் கஞ்சியை காய்ச்சி போட்டு குடிச்சு போட்டு தான் நெல்லியடிக்கு போக போகிறேன். இவர் யாழ்ப்பாணம் போய் வேற இவ்வளோ நேரமாக முடியா.
அப்பா கூட்டிக் கொண்டு யாழ்ப்பாணம் ஒருக்கா போகணும். அப்போ போக போகிறோம்.
ம்
இப்போ ரெண்டு மூணு நாளாக வாரம் வாரம் ரெண்டு மாற்றி கொண்டு நிற்கிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவிலேருந்து வந்து சோதி அண்டி வந்து நிற்கிறேன். அப்போ ரமாமான்ற ஃப்ரெண்ட், இப்போ அவங்களுக்கு ரமாமா மாதிரி தான். அப்போ அவா போய் சந்திச்சுட்டு வந்த நாங்கள். அதில் வந்துட்டு நேற்று காணொலி போடல. காலமையில் வந்துட்டு ஸ்கூல் அவைய ஏற்றிறக்கணும். அதோட மதியம் வரைக்கும் போயிடும். இப்போ வந்து பின்னேரம் தான் பெரும்பாலும் காணொலி எடுக்கிறாங்க.
ம்
அப்போ அங்கே போனாலும் அதை எடுக்கிறேன். முந்த நாள் வந்து உடுப்பு எடுக்க போனாங்க. மருதனாமடத்தில் வந்து ஒரு உடுப்பு தாருன்னு சொன்னேன். அப்போ அது போய் எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள். அநேகமாக வந்து நாங்கள் வெளி வேலையில் செய்து கொண்டிருப்போம். அது ஒருத்தருக்கும் பெரும்பாலும் தெரியல. அந்த உடுப்புகள் எடுத்து வந்து கொடுக்குற வேலை வந்து அது நெடுவலுமே வந்து கொண்டிருக்கும். அங்கே எடுத்து இங்கே உடுப்போம், இங்கே எடுத்து அங்கே உடுப்போம், அப்படி இப்படி மாறி மாறி செய்து கொண்டிருக்கிற இப்போ
இப்போ கொஞ்சம் பார்சல் ஹோல்ட் பண்ணி கேட்டிருக்கிறோம். இப்போ சுவிசிலேருந்து ரெண்டு வாசல், மற்றது வேறு வேறு இதுலேருந்து எடுத்து கேட்டிருக்கிறோம்.
இடங்கள்ல இருந்து வந்து அது வந்து நாங்கள் காணொலியாக எடுக்க விரும்புகிறேன். இப்போ இப்போ கடைசியாக வந்து ஒரு உடுப்புகள் வந்து சேர்த்து வச்சிருக்கோம். அது வந்து நாங்கள் கீரிமேலை கொண்டு போக போகிறோம். அது உங்களுக்கு காணொலியாக போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றது தெரியும். இந்த வீடியோக்கு அப்பால் வந்து நாங்கள் செய்கிற விஷயம் வந்து ஒருத்தருக்கும் பெரும்பாலும் தெரிகிறே இல்லை.
ம்
இங்கே இருக்கிறார்களே தெரியும் உடுப்படுத்து நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பெரும்பாலும் பழைய காணொலிகள் பார்க்குறாக்களுக்கும் தெரியும். இப்போ புதுசாக பார்க்குறாக்கள் வந்து நாங்கள் அந்த உடுப்படுத்து கொடுத்து கொண்டு இருக்கிற வீடியோ வந்து போகாதபடியாக தெரிகிறே இல்லை. பெரும்பாலும் இப்போ இந்த இந்த முறை நாங்கள்
உடுப்படுக்கா தூரத்துக்கு போகிறோம்னாலே ஒரு நாளாக போயிடும். யாழ்ப்பாணம் போகிறது, மருதனாம்படம் மடம், மாதகல்.
எல்லா இடத்துலேருந்தும் கோல் பண்ணி சொல்லுவேன். அதை விட வெளிநாட்டிலேருந்து வாரது எங்களுக்கு
ம் இன்னொரு மருதனாமடம் கோல் பண்ணி சொல்லியிருக்கிறோம்.
அதுவும் போய் எடுக்கணும்.
அப்போ அதை எடுக்கணும். செவ்வாய் வெள்ளி தவிர்த்து வேற சொல்லியிருக்கிறோம். உடுப்பெல்லாம் கட்டி அண்டு தானே அவங்கட அந்த உடுப்பு நம்பர் கிடைச்சதாமான்னு சொல்லி உடனே எனக்கு கோல் பண்ணி காய்ச்சவியல் வந்து செவ்வாய் வெள்ளி தவிர்த்து வந்து அந்த உடுப்பருக்கு அடுத்தனுவாங்க. அப்போ நேரம் கிடைக்கல போவோம்மா நான் அதுக்குள்ளே.
இதோட இதோட மூன்றாவது இடம் வந்து மருதனாமடம் உடுப்படுக்க போக போகிறோம். உரும்பிராய் மருதனாமடத்துக்கும் தார உடுப்புகள்.
ம் ம் ஓ
சரி, ஒருவேளை தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. காணொலி சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்க.
உளியை கொதி பானையில் தான் கஞ்சி வைக்கணும். உளியை கொதிக்க வச்சுட்டு உளுந்து சட்டியில்
பானையெல்லாம் கஞ்சி வைக்கிறேன், சட்டியில் கஞ்சி வைக்கிறேன்.
உளுந்து கொஞ்சம் போட போகிறேன்
இந்த கஞ்சி விட விட போகலாம் மாதிரி நான் அம்மா விட்ட சாப்பிட்டு வந்துடுவேன். எனக்கு பிரச்சனை இல்லை.
நான்.
இது என்ன சட்டிக்கு ஏதாச்சும்
இது உளுந்து வறுக்க போகிறேன்.
ஓட்ட சட்டியாக கிடைக்கும்.
ஓட்டையில் அது அப்படிதான். எனக்கு உளுந்து தேவையில்லை, கொஞ்சம்.
இப்போ இந்த மண் சட்டிகளை முதல்ல இப்படி தான் இப்படி ஓட்ட ஓட்ட வேறு சரியில்லை மண்.
ம் இந்த உளுந்து கொஞ்சம் அரிசியோட சேர்த்து போடுறதுக்கு தானே இந்த உளுந்து வா சத்தும் சேரும், இந்த உளுந்து வாசமாக இருக்கும். சீனி ஒன்றும் போட தேவையில்லை, சும்மா வாழை விட்டு காய்ச்சினா சரி.
நான் சீனி ஓட்டு தான் குடிப்பேன்.
உங்களோட விருப்பம். வெளியில் காய்ச்சி போட்டு நீங்கள் போட்டு குடிக்கலாம். உள்ளுக்க போட்டு காய்ச்சிருங்க. இது நான் இது உட உளுந்து தான் கிடந்தது என்னட்ட வறுபட்டுடுது. முழு உளுந்து முழு உளுந்தே போடலாம். நான் உட உளுந்து இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். நான்
நான் முழு இருந்தால் இறைச்சி போட்டு போகுது.
ஆ வறுபட்டுடுது. ஆ கறினாலும் கைக்கும். கஞ்சி ஏண்டா கணக்கு அரிசி தேவையில்லை, அப்புறம் பொங்கலாக வந்துடும். வறுத்த உளுந்தையும் வந்து இதுக்குள்ளேயே போட்டு கழுவுவோம். நான் தவத்தி தான் எடுத்தேன். நான் அந்த கருப்புகள் எல்லாம் விட்டு அடைஞ்சு வாங்க சட்டிக்குள்ளே கருப்பை அதில் விட்டுட்டு தான் எடுத்தேன். நான் தோல்களெல்லாம் கருகி போகும்.
கறிக்கு போட்டு
தோல் கருவும் தானேங்க, தூள் இல்லை. இது ரெண்டையும் நல்லா சேர்த்து கழுவுவோம். ஆனால் தண்ணி கொதிச்சுட்டுது.
இதுக்கு என்ன பேர்?
உளுந்து கஞ்சி,
அவன் அரிசி தான் நிறைய போடுறீங்க.
அரிசியும் உளுந்தும் கலந்த கஞ்சி. இப்போ நான் கஞ்சின்னு சொல்லுங்க, கஞ்சிக்கு வந்து அரிசி தானே போவோம். அப்போ நாங்கள் அதோட உளுந்து கலந்த கஞ்சி, அவ்வளோதான். பேரை நீங்கள் என்ன வச்சுக்கொள்ளுங்க.
என்ன சாப்பிட்றோம்ன்ற முக்கியம் இல்லை, அதை சந்தோஷமாக சாப்பிடணும்னு ராமாமா சொன்னவா.
ஆ ஆ சந்தோஷமாக குடிக்கணும் உண்டு.
கஞ்சி குடித்தாலும் அதை சந்தோஷமாக குடிக்கணும்.
ஆனால் இதுதான் சத்தன்னு சொல்கிறவா. இறைச்சி அதில் சாப்பிட்டு என்ன வித்தியாசம்? கஞ்சி வந்து தண்ணியாக இருக்கணும். உப்பு, அரிசி
என்ன செய்றீங்க? சேர்க்க தெரியுமோ?
ராத்திரி தான் பழகினா கொஞ்சம்.
ம்
நீங்களெல்லாம் செய்வீங்க, இந்த அவ்வளோ இப்போ கிடக்கு. நீங்களெல்லாம் செய்வீங்க. நான் நான் இப்போ பழகுறேன். ராத்திரி பழகி நான் என்ன ஒருக்கா முடிச்சுட்டேன். நான் இன்னும் சும்மா இருக்கிற ஃபோன் ஒன்று பார்க்குறீங்களா? இப்போ இதே தான் பொழுது போகணும்.
பாப்போம், சேர்த்து காட்டுங்க. அங்கே கஞ்சி ஏறி கறியா போ,
ம் கஞ்சி கருவி கஞ்சி அவிய எட்டுமா தான் பொழுது போட்டோம்னு போட்டு இருக்கிறேன்.
கஞ்சி ஏறுக போகுது.
எங்கள் அப்பா போன எடுத்து கொண்டு நிற்கிறார். இங்கே கஞ்சி முடிகிற மாதிரி தெரியல.
ம் கொஞ்சம் அவிய கிடக்கு, கொஞ்சம் அவிய கிடக்கு.
சக்கரை பொங்கல் மாதிரி நிறமாக கிடக்கு.
உளுந்து உளுந்து அரிசி அவிஞ்சிட்டுது. நான் இப்போ உளுந்து அவிஞ்சிட்டோன்னு பார்த்தோன்னா உளுந்து அவிஞ்சிட்டு இப்போ வந்து பாலை விடுவோம். பாலை விட்டுட்டு உப்பு பார்க்கணும். சும்மா கஞ்சி தான், நான் அந்த உளுந்து சத்தோட சாப்பிடலாம். உப்பு காணா வரும், கொஞ்சம் உப்பையும் போட்டு விட்டா சரி. கஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் விட்டுருக்கோம்.
அது இப்போ ஆறு எல்லாம் இருக்கு.
ஆற ரீ போடும், திருப்பியும் பால் போடணும்னா விடலாம். அவங்களை குடிக்கிற நேரத்துக்கு புள்ளிகளை கொடுக்கணும். ம் உப்பெல்லாம் காணும். சுட சுட இப்போ கொஞ்சம் குடிச்சு போடும் தண்ணீரை. இப்படி சாப்பிட்டும் எனக்கு சத்து குறைவுன்னா நான் என்ன செய்வேன்? ஏன்னா சாப்பிட்றேன் பதினஞ்சு இருபது நாள் அவங்க நான் சாப்பாடு இல்லாமல்
நீங்கள் தண்ணியை அள்ளி விட்டால் இப்போ எங்களுக்கு என்னடா? நான் இப்போ குடிக்கல, நான் போய் வந்தான் குடிக்க போகிறேன்.
அடுப்பை நிப்பாட்டி போட்டேன்.
வாசம் நல்லா தான் இருக்குது.
நல்ல வாசமாக இருக்குது. இல்லைங்க, நான் இந்த கொஞ்சமே நானும் அவசரத்துக்கு குடிச்சிட்டு போக போகிறேன். நான் என்ன நல்லா இருக்கும். அப்புறம் சாப்பிடா போய் ரோட்டில் தலையை சுற்றி மயங்கி இந்த வெயிலுக்கு மயங்கி தான் விழுவேன். நான் இல்லை நேரம் காணாம் எனக்கு.
ஆற வச்சு குடிச்சிட்டு போங்க. ஆறுதலா
நான் போய் வந்து அப்புறம் அகல நடந்து போய் தான் நான் கூட்டணும்.
அடுப்பில் வச்சு ரிவ்யூ.
நல்லா இருக்கும் இறைச்சி கறி. இது இது சாப்பிடலாம். குடிச்ச உண்மையில அந்த உளுந்து வாசம், சிவப்பரிசி, பால் எல்லாம் சேர்ந்தா நல்லா இருக்கும்.
இறைச்சி கறி சோறை விட நல்லா இருக்குன்றியா?
ஆ அது ஒரு என்ன தெரியும், அது பழகின பழகின இது ஒரு ஆசையாக இருக்கும், வித்தியாசமான சுவையாக இருக்கும். நல்லா தான் இருக்கும்.
நான் குடிச்சு பார்த்து சொல்கிறேன்.
மதியம் அகலிய மசாதை ஒரு மாதிரி இதை கொண்டு கொடுத்து குடிக்க வச்சிருந்தா சரி. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உளுந்து கஞ்சி நல்லா இருக்குது. நீங்கள் சும்மா வளமையாக வைக்கிற கஞ்சிக்குள்ள கொஞ்சம் இதை வறுத்து போட்டு போட்டு செய்து கொடுத்தாலே பிள்ளைகளுக்கும் சத்தும் கூட, எங்களுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். ச இப்போ அவசரமாக போகிறதால நான் இதில் வச்சே குடிச்சு முடிச்சிட்டேன். பிறகு வந்து ஆறுதலாக குடிப்பேன், நிறைய வடிவாக குடிக்கணும். சரி உறவுகளே, இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை நீங்கள் கருத்து பெட்டியில் தெரிவிங்கோ. இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.